ரிஷபராசியின் அதிபதி சுக்கிரன். விரும்பியதை அடையும் வரை அயராது பாடுபடும் குணம் கொண்ட நீங்கள் தனித்துவம் நிறைந்தவர்கள். ஒரு விஷயத்தை நினைத்துவிட்டால் அதிலிருந்து பின்வாங்க மாட்டீர்கள். நீங்கள் உயரத்தை அடைய கடினமாக உழைக்கும் புத்திசாலித்தனமும் திறமையும் கொண்டவர்கள். உழைப்புக்கேற்ற முன்னேற்றம் எப்போதுமே உங்கள் வாழ்க்கையில் இருக்கும். பொருளாதார தேவையை பூர்த்தி செய்வதிலேயே எப்போதும் கவனம் செலுத்துவீர்கள். சுக்கிரன் அதிபதி என்பதால் நீங்கள் சகல கலைகளுக்கும் முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். உங்களை அழகாக காட்டிக்கொள்வதிலும் இருக்கும் இடத்தை சுத்தமாக வைத்துக் கொள்வதிலும் ஆர்வம் கொண்டவர்கள். உங்களுக்கு யாராவது துரோகம் செய்தால் மன்னிக்கவும் மாட்டீர்கள். அவர்களை உங்கள் வாழ்க்கையிலிருந்து விலக்கி வைக்கவும் தயங்க மாட்டீர்கள். உங்கள் வாழ்க்கையில் எல்லா விதத்திலும் நன்மைகளையும் மேன்மைகளையும் பெற ராசி அதிபதியான சுக்கிரனின் பரிபூர்ண அருளை பெறுவது அவசியம். அதற்கு வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி தாயாரை வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு மகாலட்சுமி தாயார் பிடிக்கும் என்றால் ஓம் கம் மகாலட்சுமி தாயே போற்றி என்ற மந்திரத்தை மூன்று முறை பதிவிடுங்கள்.